எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ரசமும் கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காயும் செய்கிறத பார்க்கலாம். ரசப்பொடி செய்கிறதுக்கு இந்த ஜாமான் எல்லாம் எடுத்து இதெல்லாம் தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியில் கரைச்சி கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இதை கரைச்சி வச்சு அதை தனியாக எடுத்து தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த வந்து கடாயில் வந்து அந்த காயம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுங்க அதில் வந்து கடாயில். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து ரசப்பொடி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த இதை எடுத்து கொஞ்சம் போடுங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கரைச்சி வச்ச அந்த ரச தண்ணியை எடுத்து அந்த கடாயில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சோண்டு பிச்சு எடுத்து அதையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இடித்து வச்ச பூண்டு ஒரு 3 பூண்டு எடுத்து அதை இடித்து அதை போட்டுருங்க. தக்காளி வந்து இந்தளவுக்கு ஒரு சின்ன சைஸ் எடுத்தால் கூட போதும். அதை எடுத்து கையில் நல்லா புழிஞ்சு எடுத்து அதையும் போட்டுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, இந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. இது வந்து சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. அதை வந்து வெட்டி எடுத்துகிட்டு கடாயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கத்திரிக்காவெல்லாம் எடுத்து அதில் போட்டுருங்க. ஃப்ரையிங் பேனில் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்து வதக்கும் போது அந்த மாதிரி நல்லா வதக்கு வதக்குன்னு இந்த எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா வதக்கி எடுத்து ஆஃப் பண்ணிடுங்க.